ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்று 2000 ஆண்டுகள் பழமையான Tirunelveli நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோயில். கோயிலில் 33 ஆண்டுகளுக்கு முன் நடந்த விபத்தில் வெள்ளித்தேர் தீக்கிரையானது. அதன் பின் தங்கத்தேர் இயக்கத்தில் இருந்தாலும் இதுவரை வெள்ளித்தேர் இயங்காமல் இருப்பது பக்தர்களுக்கு குறையாகவே உள்ளது. பக்தர்களின் பல நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சென்ற ஆண்டு வெள்ளித்தேரை செய்வதற்காக அறநிலையத்துறை பொறியாளர்கள் திட்ட வரைவு தயார் செய்தனர். தேர் தயார் செய்வதற்கான தேக்கு மரம், வெள்ளி இரண்டும் தேவையான அளவு வாங்க திட்டமிடப்பட்டது. அதன்படி பணிகள் தொடங்கி இப்போது தேக்கு மரத்தில் தேர் உருவாக்கிவிட்டது. 2 குதிரைகள், பிரம்மன் மற்றும் ஆகம விதிகளின்படி நெல்லையப்பர் சிற்பங்கள் உருவாக்கி வருகிறது. 16 அடி உயரத்தில் 450 கிலோ வெள்ளி பயன்படுத்தி தேர் உருவாக்கும் பணியில் மதுரை கல்யாணசுந்தரம் ஸ்தபதி குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். தேருக்கு நன்கொடையாளர்கள் ராஜரத்தினம் சபாபதி 100 கிலோ வெள்ளி வழங்கியுள்ளனர். 3 மாதத்தில் தேர் பணிகளை முடிக்க திட்டமிட்டுள்ளனர். ஆனால் தேர் முழுமையடைய தேவையான வெள்ளி இன்னும் கிடைக்கவில்லை. நன்கொடையாளர்கள் பக்தர்களிடம் நன்கொடை கேட்கப்பட்டுள்ளதாக கோயில் அறங்காவலர் குழு தலைவர் செல்லையா கூறுகின்றார்.
ஆரம்ப விதிப்படி இந்த வேலையை நாங்கள் வெள்ளி வேலையை எடுத்து செஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கல்யாண சுந்தர சபதியாரோட இந்த வேலை ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறைஞ்ச ஒரு 3 மாதத்தில் வேலையை முடிச்சிருவோம். 16 அடி உயரம் நெல்லையப்பர் கோயில் திரு அம்மா அம்பாளுக்கு இந்த வேலை பார்க்குறோம். 450 கிலோ வெள்ளியில் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.